எளிமையான எங்களையே என்றும் நினைப்பவரே, எங்கள் ஒளிமயமே துணையாளரே, உள்ளத்தின் ஆறுதலே. எங்கள் ஒளிமயமே துணையாளரே, உள்ளத்தின் ஆறுதலே. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ரெண்டு சாமுவேல் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் சா தாவீதுக்கு கர்த்தர் சொல்லுவார், பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்துக்கு ஒத்த நாமத்தை, ஒத்த பெரிய நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். பார்த்தீங்களா? பெரியோர்களுக்கு ஒத்த நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். பார்த்தீங்களா? ஆண்டவர் கொடுக்குற பெரிய ஆசீர்வாதம் புற ஜாதியார் மத்தியில், மற்ற மக்கள் மத்தியில் பெரியோர்களுக்கு ஒத்த நாமத்தை உனக்கு கொடுப்பேன் என்று சொன்ன தகப்பன் நமக்கு அப்படியே செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த மாதத்தில் கூட நமக்கு கீர்த்தி புகழ்ச்சி உண்டாக்குவேன் அப்படின்னு சொன்னார்ல. அப்போ நமக்கு வந்து ஒவ்வொரு காரியங்களையும் அவர் என்னெல்லாம் செய்கிறாரு அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். இந்த நாளில் கூட தாவீதுக்கு அருளின கிருபைகளை உங்களுக்கு நான் அருளி செய்வேன் அப்படின்னு சொன்னாரே, அதே தேவன் இந்த பெரியோர்களுக்கு ஒத்த நாமத்தை பெரிய மக்கள் மத்தியில் உன்னையும் அவங்களோடு இணைந்து உட்கார வைப்பேன் அப்படின்னு சொல்லி நமக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறாரு. நாம் அதற்கு என்ன செய்யணும்? தாவீதை போல துதிச்சுக்கிட்டு, தாவீதை போல பகைவர்களை நேசிக்கணும், தாவீதை போல அன்பு செலுத்தணும், தாவீதை போல உணர்ந்து கொள்ளணும் பாவங்களை, தாவீதை போல அவருக்காக நாம் என்ன செய்யணும்? உழைக்கணும், அவருக்காக ஊழியம் செய்யணும். அப்போ தான் நமக்கு இந்த காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். பெரியோர்கள் பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்துக்கு ஒத்த பெரிய நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன் என்று தாவீதுக்கு சொன்ன அதே தேவன் நமக்கும் அதை செய்ய வல்லவராக இருக்கிறார். நாம் விசுவாசிப்போம், பெற்றுக்கொள்வோம். ஆமென்.